இயேசு நல்லவர் தொடர் செய்தியின் 100வது வார பிரதிஷ்டை விழாவை காணும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த கேபுதூர் மாரநாத சபை வழங்கும் இயேசு நல்லவர் தொடர் செய்தியின் 100வது வார பிரதிஷ்டை விழாவையும் ஆலய பிரதிஷ்டை விழாவையும் காணும் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இந்த இயேசு நல்லவர் தொடர் செய்தியை கேட்டு தேவனுடைய நன்மைகளை பெற்றவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் 1-2 சாட்சிகளை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். முதலாவதாக சேமான் பகுதியில் ஊழியம் செய்து வரும் பாஸ்டர் அமல்தாஸ் அவர்களை ஒரு சில சாட்சிகளை சொல்வார்கள்.
கர்த்தர் நல்லவருங்கிற செய்தியை கேட்க ஆரம்பிச்ச பிற்பாடு எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சது. ஏற்கனவே நான் பைபிள் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறேன், நிறைய செய்திகளை நான் கேட்டிருக்கேன். ஆனாலும் கர்த்தர் காயப்படுத்துகிறவரும் காயம் கட்டுகிறவரும், அவர் எடுக்கிறவரும் கொடுக்கிறவரும், அவர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும், இப்படி அநேக வார்த்தைகளை நான் கேட்டதுனால கர்த்தர் மேல எனக்கு சந்தேகமும் கசப்பும் முறுமுறுப்பும் இருந்துச்சுது. ஆனா கர்த்தர் நல்லவருங்கிற அந்த தொடர் செய்தியை நான் கேட்ட பிற்பாடு கர்த்தரிடத்துல கடுகளவும் தீமை என்பது இல்லவே இல்லை அப்படிங்கிறத நான் நல்ல ஆழமா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிற்பாடு என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் ஊழியத்தின் பாதையிலையும் நாங்க இப்ப நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறோம். இந்த செய்தியை நாங்க அநேகருக்கு நாங்க சொல்றோம்.
அடுத்தபடியாக மின்னகர் மாரநாத சபையை சேர்ந்த விசுவாசி இந்திரா அம்மா அவர்கள் ஒரு சில சாட்சி சொல்வார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த தொடர் செய்தியை கடந்த 10 மாதங்களாக நான் கேட்டுக்கொண்டு வருகிறேன். இதுக்கு முன்னால் என் மனநிலையில் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். என் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நடக்கக்கூடாதோ அவ்வளவு நிகழ்ச்சி நடந்ததுனால ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ நிகழ்ச்சி நடக்கிறது, எவ்வளோ நான் செய்தி கேட்குறேன், நான் ஜெபம் பண்ணுறேன், ஆனால் ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனையோடு இருந்தேன். தற்செயலாக பாஸ்டர் இந்த தொடர் செய்தி கொடுக்குறாங்க நான் கேள்விப்பட்டு இந்த ஆலயத்துக்கு நான் வந்தேன். தொடர்ச்சியாக நான் செய்தியை கேட்க கேட்க எனக்கு சத்தியம் என்னன்னு புரிஞ்சுக்கிடுச்சு. என் மேலே தான் நிறைய தவறு, ஆண்டவர் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார், ஆனால் என்னுடைய கருத்துக்கள் தான் மாறுபாடாக இருந்துச்சு நான் புரிஞ்சு கொண்டேன். இப்பொழுது நான் ஒரு பைத்தியம் மாதிரியே நான் இருந்தவா என்னுடைய ஆத்மாவில் இப்போ நான் நல்லா ஒரு சமாதானமாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் எவ்வளோ நிறைய மாற்றங்கள் இப்போ ஏற்பட்டுச்சுக்கு. தேவனுடைய பெரிதான கிருபையினால இப்போ நான் நல்லா இருக்கிறேன். இந்த செய்தியை கொடுத்த பாஸ்டருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
மதுரை மின்னகர் மாரநாத சபையை சேர்ந்த விசுவாசி ஜோஸ்வானன் அவர்கள் ஒரு சில சாட்சி சொல்வார்கள்.
இந்த கர்த்தர் நல்லவன்ற இந்த தேவ செய்தியை கேட்டதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில கவனிக்கத்தக்க மாற்றங்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். அதாவது எல்லாம் சொல்கிறப்ப சொல்லுவாங்க, நம்ம எதை சார்ந்திருக்கிறோம், யாரை நம்பிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் கூட பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க, உன் ஃப்ரெண்டு யாருன்னு காமி, நீ யாருன்னு சொல்லுவாங்க. அதே போல தான் நம்ம நம்பக்கூடிய ஆள் எப்படிப்பட்டவர், நம்ம யாரை நம்பிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேஸா ஒரு வசனம் கூட சொல்லுவாங்க, அதாவது கொடி வந்து எந்த செடியில நிலைச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதோடைய கனியும் வீரியமா இருக்கும். நான் நம்பிட்டு இருக்க கர்த்தர் நல்லவர் அப்படின்ற இந்த செய்தியை கேட்க ஆரம்பிச்சதுல இருந்து என்னுடைய வாழ்க்கையில, அதாவது சொல்லணும்னா என்னுடைய உள்ளான மனுஷனுக்குள்ள ஒரு மாற்றத்தை நான் வந்து உணர்ந்தேன். அதாவது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் ஊழியத்திலையும் ஒரு சில கவனிக்கத்தக்க மாற்றங்கள் வர ஆரம்பிச்சதை என்னால் உணர முடிஞ்சது.
இன்னும் சொல்லணும்னா என்னுடைய குணாதிசயங்களே அப்படியே மாறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய குணங்கள்ல வந்துட்டு அதிகப்படியான கோபங்கள் வரும், எதுக்கெடுத்தாலும் பயப்படுற ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், ஏன்னா வாழ்க்கையை பத்தின ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா என்னைக்கு இந்த கர்த்தர் நல்லவர் அப்படின்ற ஒரு இந்த தீமை கேட்க ஆரம்பிச்சனோ, இந்த வேத ஆதாரங்களை கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நான் பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நல்லவரா இருக்கிறாரு, அவர் ஒரு நாள் என் வாழ்க்கையில தீமை வர்றதுக்கு அனுமதிக்கவே மாட்டாரு அப்படின்றத என்னால ஆழமா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை நான் என் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னுடைய வேலையில தேவையான ப்ரமோஷன் வந்து கிடைச்சது. அதாவது என் தேவனை பத்தி நான் சொல்லணும்னா, என் தேவன் வந்து என் தேவைக்கும் அதிகமானவர்ன்றத நான் உணர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதை என் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினதுக்கு அப்புறம் எனக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் உயர்வுகளையும் தேவன் கொண்டு வந்து கொடுத்தாரு. நிச்சயமா நான் ஒரு விஷயம் சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர், அவரை நம்புன யாரும் வெக்கப்பட்டு போகவே மாட்டாங்க. இந்த செய்தி என் வாழ்க்கையில ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கு. கர்த்தர் நல்லவர்.
இந்த இயேசு நல்லவர் செய்தியை பரிசுத்த ஆவியானவர் எப்படி கொடுத்தார் என்பதையும், இந்த இயேசு நல்லவர் செய்தி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த நாள் வரையும் தேவன் எப்படியெல்லாம் நல்லவராயிருக்கிறார் என்பதையும் நம்முடைய சபை போதகர் பாஸ்டர் சாம் மாசிலாமணி அவர்கள் ஒரு சில சாட்சி சொல்வார்கள்.
சோதர பாஸ்டர், எனக்கு இந்த தேவன் நல்லவருங்கிற செய்தி எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு பாஸ்டர். இந்த தேவன் நல்லவருங்கிற செய்தியை எப்படி பாஸ்டர் உங்க மனசுல அது தோன்றுச்சு? அப்ப எனக்கு பிரயோஜனமா இருந்ததுனால இந்த செய்தி இன்னும் என்ன போன்ற அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குங்கிறதுனால அதை நான் நம்புறேன். அதை இப்ப நீங்க அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் பாஸ்டர்.
அதாவது பாஸ்டர், கர்த்தர் நல்லவர்னு ஏன் நான் பேச ஆரம்பிச்சேன்னா, என்னுடைய வாழ்க்கையில நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலிருந்தே தவறான உபதேசங்களை நான் கேட்டு கடவுள் வந்து தீமை செய்வார் நன்மை செய்வாருங்கிற ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள பதிக்கப்பட்டது. அதனால பல கஷ்டங்களையும் வறுமைகளையும் தரித்திரியங்களையும் கடவுள் மேல ஒரு கசப்பு வாழ்க்கை நிறையா இருந்துச்சு. ஆனால் அதுக்கும் பாடு இந்த தேவன் நல்லவருங்கிற ஒரு செய்தியை நான் ஏற்கனவே கேட்க ஆரம்பிச்சேன். இதுக்கெல்லாம் மூலகாரணமாக இருந்தவர் எனக்கு சத்தியத்தை போதித்து என்னை ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்த்து விட்டவர், இன்னைக்கு மாடபுரத்தில் ஜீவ வார்த்தை ஆலயம்னு சொல்லி வைத்திருக்கிற பாஸ்டர் ஹாரிஸ் அவர்கள் தான் எனக்கு இவ்வளோ அருமையான சத்தியங்கள்லாம் கற்றுக் கொடுத்தார். அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. என்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் வந்து அந்த மாதிரி செய்திகள் தான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அதுக்கு பாடு இந்த தேவன் நல்லவர் போதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதத்தில் இருக்கக்கூடிய மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் புஸ்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். நான் கடவுள் எப்படிப்பட்டவர் போது நான் படிக்க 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 இவர் மிகவும் நல்லவர், இவர் யாருக்கும் தீமை செய்யவில்லை என்பதையும் இவர் எல்லாருக்கும் நன்மை செய்தார் என்பதை நான் பார்க்கும்போது அவர் சொல்றாரு, பிலிப்பு என்பவர் ஒரு சீசன் கேட்கிறாரு, ஆண்டவர் இயேசுவை பிதாவை காண்பின்னு சொல்லும்போது இயேசு சொல்றார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொல்றார். அப்போ பிதா என்ன செய்வாரோ அதையே இயேசு செய்து நான் பார்க்கும்போது, இயேசு எப்படிப்பட்டவரை பார்க்கும்போது பிதா அப்படிப்பட்டவர், தேவன் மிகவும் நல்லவர் என்பதை நான் கண்டுகொண்டேன். அதுக்கு முன்னாடி வாழ்க்கையில் பெரிய ஆதங்கம் வந்தது. எப்படியாவது இந்த இயேசு நல்லவருங்கிறதை நாம் கண்டுகொண்ட இந்த உண்மையை நம்முடைய சபைக்கு போதிக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்தேன். அதற்கு முன்னாடி பல நாட்கள் உட்கார்ந்து இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க ஆரம்பித்தேன். இதில் வெளிவந்ததுதான் இயேசு நல்லவருங்கிற இந்த அற்புதமான செய்தி. இந்த செய்தியை கேட்டு நீங்களாம் பிரயோஜனம் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் 100வது வாரமாக பேசியிருக்கிறேன். இன்னும் அநேக வாரங்களுக்கு பேச வேண்டும் என்று ஆவி எனக்குள்ளே ஏவல் கொடுத்திருக்கிறனால தொடர்ச்சியாக இந்த செய்தியை நான் பேசும்படி நான் விரும்புகிறேன். இந்த செய்தி அநேகருக்கு, உங்களுக்கு மட்டுமல்ல, இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அதான் என்னுடைய விருப்பம்.
ரொம்ப நன்றி பாஸ்டர்.
மதுரை மின்னகர் மாரநாதா சபையை சேர்ந்த பாஸ்டர் சாம் மாசிலாமணி அவர்கள் குடும்பத்தினரை இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறோம்.
கற்றூனில் சேர்த்திருக கட்டி வலுவாய், காவலன் தன் சேர்வையெல்லாம் கூடி அளித்தார். கற்றூனில் சேர்த்திருக கட்டி வலுவாய், காவலன் தன் சேர்வையெல்லாம் கூடி அளித்தார்.